வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கண் விதுப்பழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கண் விதுப்பழிதல், குறள் 1173. கதுமென தானோக்கி தாமே கழலும் இது நகத்தக்க துடைத்து. கதுமென தானோக்கி தாமே கழலும் இது நகத்தக்க துடைத்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அன்று காதலரை கண்கள் தாமே விரைந்து நோக்கி இன்று தாமே அழுகின்றன. இது நகைக்கத்தக்க தன்மை உடையது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். தன் அகத்தே இறை காட்சியை விரைந்து கண்டுகளித்த கண்கள் புறத்தே இறைவனை தேடி அலைபவரைக் கண்டு அக்கண்கள் அழுகின்றன. உன்னுள்ளே அகத்தே இறைவனை வைத்துக்கொண்டு வெளியில் புறத்தே தேடுவது நகைப்புக்குரியதாக உள்ளது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். தன் அகத்தே இறை காட்சியை விரைந்து கண்டுகளித்த கண்கள் புறத்தே இறைவனை தேடி அலைபவரைக் கண்டு அக்கண்கள் அழுகின்றன. உன்னுள்ளே அகத்தே இறைவனை வைத்துக்கொண்டு வெளியில் புறத்தே தேடுவது நகைப்புக்குரியதாக உள்ளது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.